சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எப்போவுமே அஃப்ரீனை பொறுத்தவரையில் ஏதாவது லேட்டஸ்ட்டாக வந்துச்சுன்னா அதை வந்து மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வீடியோ போட்டுருவோம். அந்த வகையில் இப்போ வந்து ஸ்மார்ட் டிவிக்கு அட்வான்ஸாக வந்ததுக்கு வந்து கூகுள் டிவி. கூகுள் டிவி ஏற்கனவே வந்திருக்கும், நிறைய தெரிஞ்சிருக்கும். ஆனால் கூகுள் டிவியில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நார்மலாக வாங்குற ஸ்மார்ட் டிவியோடைய வெர்ஷன் பத்துக்கு மேலே வந்து ஆண்ட்ராய்டு டிவி அந்த டிவி இருக்கும். கூகுள் டிவியில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது? பொதுவாக ஆண்ட்ராய்டு டிவியில் வந்து நம்ம மிரர் காஸ்டிங் பண்ணும்போது நம்ம மொபைலில் உள்ளது அப்படியே டிவியில் டிஸ்பிளே பண்ணி பார்ப்போம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு இடையில ஒரு ஃபோன் வருதுன்னா அந்த மிரர் காஸ்டிங் கட் ஆயிரும். ஆனால் இது அப்படி கிடையாது. இதில் குரோம் காஸ்ட் இருக்குது. குரோம் காஸ்ட்னால நம்ம என்ன ப்ளே பண்ணுறோமோ டிவியில் நம்மளுடைய வீடியோ வந்து அப்படியே ப்ளே ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் உங்கள் மொபைலில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ராம்நாட்டில் கொண்டு வந்திருக்கோம். இந்த டிவியோட டீட்டெயில்ஸ் நான் வந்து ஓப்பன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கிறேங்க. பார்த்துட்டு உங்கள் தேவைகளும் கீழே வாட்ஸ்அப் மூலம் எங்களுக்கு கால் பண்ணுங்க. இப்போ நம்ம டிவியை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது, என்னென்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. யூஎஸ்பி ரெண்டு போடலாம். இதில் கீழே வந்து ஹெச்டிஎம்ஐ ஒன்று ரெண்டு இருக்குது இதில். அதாவது ஹெச்டிஎம்ஐ டூ வந்து ஆர்க்கு ஏஆர்சிம்பாங்கல்ல, அதாவது ஆடியோ ரிவர்ஸ் சேனல் சொல்லுவாங்கல்ல ஏஆர்சி, அது இருக்குது பின்னாடி. அதே மாதிரி கீழே R F, audio video, left right, optical, இது எல்லாமே பின்னாடி கொடுத்துருக்காங்க. இது சவுண்ட் பார் சைடில் எக்ஸ்ட்ரா நீளமாக இருக்குது, ரொம்ப லென்த்தாக கொடுத்துருக்கு சவுண்ட் சவுண்ட் பார். இந்த டிவியோட சவுண்ட் பார் ரொம்ப லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அதனால டால்பி சிஸ்டம் இதில் ஒர்க் ஆகும். டிவியோடைய கார்னர்லேயே வந்து பவர்டு பை கூகுள் டிவி போட்டு H D R, Netflix, Prime Video and Dolby Vision Atmos போட்டிருக்காங்க. அதாவது டால்பி விஷன் அட்மாஸ்னு போட்டிருக்கு. அதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம டிவியை ஆன் பண்ணி பார்த்துருவோம், சரியா? இது வந்து வாய்ஸ் ரிமோட் கண்ட்ரோல் உள்ளது. நம்ம பேசி என்ன வேணுமோ போடலாம். ஆண்ட்ராய்ட் டிவியில் என்ன பண்ணுவோம்னா யூடியூப்ல போய் தான் நீங்கள் தேவையானதை சர்ச் பண்ண முடியும். ஆடியோவில் சொல்லி play Ilaiyaraaja songs, A Rajini songs இந்த மாதிரி சொல்ல முடியும். ஆனால் இதில் அப்படி இல்லை. இதுக்கு நீங்கள் எப்போ டிவி பார்த்தாலும் சரி என்ன வேணாலும் நீங்கள் பண்ணி கமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி பிக்சர் குவாலிட்டி செம கிளாரிட்டியாக இருக்கும், நல்லா பார்த்தா தெரியும் உங்களுக்கு. என்னென்ன இன்புட் கொடுக்குறோமோ அந்த இன்புட்டு, வைஃபை டிவைஸு, செட்டிங்ஸ் இருக்குது. இப்போ நார்மலாக ஆண்ட்ராய்ட் டிவிக்கும் கூகுள் டிவிக்கும் வித்தியாசம் வந்து கூகுள் டிவியில் கூகுள் சப்போர்ட் பண்ணக்கூடிய மெயின் அவங்க சப்போர்ட் பண்ண எல்லாமே அதில் மெயினாக வச்சிருப்பாங்க. யூடியூப் இருக்கும், பிளே ஸ்டோர் எல்லாமே இதில் வந்துடும் உங்களுக்கு. கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹோம் சேனல் எப்படி வைக்கணுங்கிறத நம்மளே டிசைட் பண்ணி பண்ணிக்கலாம். நமக்கு யூடியூப் தேவை. யூடியூப் எடுக்கிறதுக்கு என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் யூடியூப் யூடியூபோட கமெண்ட்ஸ் கொடுத்துருவோம். யூடியூப் ஓப்பன் ஆயிரும்.
Opening YouTube.
Vijay songs நம்ம டைப் பண்ணுவோம்னா அதை டைப் பண்ண தேவை. விஜய் சாங்ஸ் நார்மலாக கேட்போம். இல்லைன்னா லியோ சாங்ஸ், அந்த லியோ படத்துல சாங்ஸ் கேட்கலாம். Leo songs
Here's what I found on YouTube.
ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான ஒரு டிவி கூகுள் டிவி. நீங்கள் கூகுள் டிவி சம்மந்தப்பட்டதில் வந்து ஃபிலிம் பார்த்துக்கலாம். ஆண்ட்ராய்டில் வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்ன ஆப் வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. ஒன்லி ரிமோட்டை மட்டும் வச்சு நீங்கள் எல்லாமே அப்ளை பண்ணலாம். எந்த இதை டைப் பண்ண தேவையில்லை எல்லாமே. இப்போ இப்படி இருக்கிறதுல வந்து கிளியராக Netflix
Opening Netflix.
இப்போ எதுவுமே சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம வாய்ஸ் மட்டும் கமெண்ட் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிரும். உங்களுக்கு என்ன வேணுமோ அது போயிடும். ஓப்பன் இப்போ ஃபாஸ்ட்டாக பண்ணுது. நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டில் வந்து Netflix, YouTube, Google Play, Prime Video இது கொடுத்துருக்காங்க. அந்த நாலுமே கொடுத்தாங்க. காம்பேக்டாக இருக்குது.
Opening Prime Video.
Prime Video open. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா இல்லை ஃபிலிம் பார்க்கலாம், சீரியல்ஸ் பார்க்கலாம், எல்லாமே அதில் பார்க்கலாம். இதில் நீங்கள் சைன்இன் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் ஈஸியான மெத்தடில் எல்லாமே இருக்குது. இந்த ரிமோட்டில் வால்யூம் கண்ட்ரோலும் இருக்குது. வால்யூம் கண்ட்ரோல் செக் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ டிவியில் படம் ஓடிக்கிறது, உங்களுக்கு வால்யூம் குறைக்கணும், நீங்கள் ரிமோட் எடுத்து குறைக்க தேவையில்லை. இதில் கமெண்ட் கொடுத்தா போதும். Reduce the volume thirty percentage,
Sure.
reduce the volume twenty percent,
All right.
increase the volume hundred percent. எப்படி எல்லா கமெண்ட்ஸும் இதில் கொடுத்துடலாம்.
Sure.
இப்போ நார்மலாக டிவியில் யூடியூப் சர்ச் பண்ணோம், நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான், அப்புறம் டிடிஹெச் சம்மந்தப்பட்டதான் பார்த்துக்கணும். இப்போ பொது அறிவு சம்மந்தப்பட்டது வீட்டில் பிள்ளைங்க இருக்குது, அதுகளுக்கு பொது அறிவு சம்மந்தப்பட்டது என்ன பார்க்கலாம்னா அதில் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்லி காட்டுறேன் பாருங்க. Who is the chief minister of Tamil Nadu?
M K Stalin is the Chief Minister of Tamil Nadu.
எவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கு பாருங்க. Who is the president of India?
The President of India is Draupadi Murmu.
இந்த டிவி வந்து நம்மகிட்ட அவைலபிளாக தேர்ட்டி டூ இருக்குது, forty three, fifty, fifty five இந்த நாலு வகையில் நம்ம கிட்ட இருக்குது. தேவை உள்ளவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் நமக்கு எப்பவும் போல் மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். நீங்கள் பேமெண்ட் போட்டு விட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு கொண்டு டெலிவரி பண்ணுவோம். ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் கம்ப்ளீட்டாக டோர் டெலிவரி உண்டு. கொண்டு போய் நாங்கள் மாட்டி கொடுத்து அதுக்கு சார்ஜஸ் வாங்கிடுவோம். மற்ற ஊருக்கு அனுப்புகிறா இருந்தால் நம்ம கொரியர் மூலம் தான் அனுப்புகிறோம். தேவையுள்ள நண்பர்கள் கீழே வாட்ஸ்அப்பில் மறந்தாமல் மெசேஜ் அனுப்புங்க. இந்த மெசேஜை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அதிகமாக. ஏன்னா இன்னும் இந்த டிவியை பற்றி தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் மாடல் இந்த டிவி லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் சொல்லலாம். இன்னும் நார்மலாக உள்ள ஆண்ட்ராய்ட் டிவி, ஸ்மார்ட் டிவிக்கும் இந்த கூகுள் டிவிக்கும் விலை வேரியேஷன் கொஞ்சம் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் கூட இருக்க தான் செய்யும். அதை பார்த்து ஆனால் ஒர்த்தபுள் டிவிங்கனால நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கிக்கலாம். வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் நீங்கள் கால் பண்ணி பேசிக்கிறீங்க. லோக்கல் உள்ள நண்பர்களும் இது பண்ணுங்க. டெமோ பார்க்குறவங்க நண்பர்கள் நம்ம கடைக்கு வந்து நம்ம ஷாப்பில் அந்த டெமோ பார்த்துக்கிறீங்க எப்படி ஒர்க் ஆகுது ஃபங்க்ஷனுங்கிறது.
ஓகே, நம்ம வீட்டுக்கு தேவையான ஒர்த்தபிள் டிவி, எந்த இது லேக்கிங் கிடையாது. நம்ம சேனல் வச்ச உடனே ஓப்பன் ஆகும். எல்லாமே வாய்ஸ் கண்ட்ரோல் தான். நம்ம வாய்ஸ் என்ன பேசுகிறோமோ சவுண்டு முதற்கொண்டு வாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணி பேசி குறைச்சிக்கலாம். குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ஃபுல் ஃப்ரேம்லெஸ்க்கு டிவி இது. நல்ல ஐபிஎஸ் கிளாஸ், நல்ல பெர்ஃபெக்டாக இருக்குது. இந்த பாருங்கள், சரசரன்னு ஓடுது மேலே எல்லாமே. நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஈஸியாக பார்க்கக்கூடியதாக போட்டிருக்காங்க. எல்லா வீடியோவும், அதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ, டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வீடியோ, பொதுவான விஷயங்கள் எல்லாமே நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலில் அப்லோட் பண்ணுறோம். அதனால நண்பர்கள், இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வெளிநாட்டில் கூட ஒர்க் பண்ண நண்பர்களுக்கும் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அனைத்து விஷயங்கள் ஆஃபர் சம்மந்தப்பட்டதெல்லாம் இதில் நம்ம போடுறோம். இந்த டிவி தேவை உள்ளவங்க வாட்ஸ்அப்பில் போய் இந்த கீழே இருக்க ரெண்டு நம்பர் கொடுத்துருவோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அந்த டிவியோட டீட்டெயில்ஸ் எல்லா விவரமும் நான் உங்களுக்கு அனுப்பிடுவோம். சிங்கப்பூரில் கூடிய நண்பர், ராமநாதபுரம் பக்கத்தில் தொழுவலூர் ஊர் பேர். அங்கே இருக்க நண்பர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்கு ஒரு கூகுள் டிவி கொடுங்கன்னா அவருக்காக அவர் நம்மகிட்ட மட்டும் சொன்னார், வீட்டில் சொல்ல சர்ப்ரைஸாக அந்த டிவியை கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுக்க போகிறோம். வாங்க, நம்ம அப்படியே ஆட்டோலேயே ட்ராவல் பண்ணுவோம், அவங்க வீட்டில் கொடுத்து வந்துருவோம். வாங்க.
Hi, मैं हूँ स्नेहा।
ட்ரை பண்ணிக்கலாம்.
ம் பண்ணிக்கலாம் சார். பேக் போயிட்டீங்கன்னா இந்த சர்ச் போனீங்கன்னா நீங்கள் என்ன வேணுமோ இப்போ ஏதாவது சொல்லுங்களேன்.
இன்ஃபோபெல்.
என்னக்கா?
இன்ஃபோபெல்.
இன்ஃபோ வெல்லா? இன்ஃபோ வெல் வேணாங்க.
ஐ ஐஎன் அந்த மேலே வந்துச்சு.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ சந்திப்போம். சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.